பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இந்த மாதம் நடக்க இருக்கிற பாராளுமன்ற தேர்தலில் உங்களுடைய மேலான வாக்குகளை தாமரை சின்னத்தில் இட்டு என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் கேட்டுக் கொள்கிறேன்.
Taste Daily. Taste the Daily.
ஐந்தாண்டு முடிய போகிறது. இந்த நேரத்தில் மீண்டும் உங்களுடைய வாக்குகளை எதிர்பார்த்து உங்கள் முன்னாலே நிற்கிறேன். எப்படியாவது என்னுடைய காலத்தில் அந்த ரயில்வே லைனை கொண்டு வர வேண்டும். அந்த ரயில்வே ட்ரெயின் என்பது அரியலூர், பெரம்பலூர், துறையூர், நாமக்கல் இந்த நான்கு நகரங்களையும் இணைக்கின்ற அந்த ரயில்வே லைன் வந்தால் உங்களுக்கு ரயில் வரும். ரயில் வந்தால் என்னெல்லாம் வசதி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். பஸ்ஸை விட செலவு குறைக்க போக்குவரத்துக்கு உங்கள் ஊர் விளைகிற பொருளை பக்கத்து ஊருக்கு எடுத்துகிட்டு போய் விற்கலாம் குறைச்ச விலையில. மாணவர்கள் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு போய் படிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எப்போ வரும்? ரயில்வே லைன் இருந்தால் தான் வரும், ட்ரெயின் ஓடுனா தான் வரும். ஏன்னா யாரோ ஒருத்தர் முதலீடு செஞ்சு அந்த முதலீடுல வந்து நாளைக்கு ட்ரெயின் இல்லை அப்படின்னா அவன் செய்கிற பொருளை எப்படி கொண்டு வெளியூருக்கு அனுப்புவான், அல்ல வெளிநாட்டுக்கு அனுப்புவான். ஆகவே ரயில்வே லைன் மிக மிக முக்கியம். ஆக ஐம்பது ஆண்டு காலமாக கிடப்பில் இருந்த அந்த ரயில்வே லைனை மிக திட்டத்தை இப்போது பாதி வேலை முடிந்திருக்கிறது. நூற்றி எட்டு கிலோமீட்டர் தூரம் இந்த நான்கு நகரங்களையும் இணைக்கிற இணைக்கிற அந்த ரயில்வே. அதுக்காக செலவு என்ன தெரியுமா? ஆயிரம் கோடி. அரசாங்கம் என்ன நினைச்சது தெரியுமா? டெல்லியில ஆயிரம் கோடி ரூபாயை முதல்ல போட்டு அதுக்கு வருமானம் திரும்பி வராது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க சில பேர். நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் சொன்னதையே உங்களுக்கு சொல்றேன். இது ஒரு ஜனநாயக நாடு. ஜனநாயக நாடு லாப நஷ்ட கணக்கெல்லாம் நீங்க பார்க்கக்கூடாது. எங்கள் தொகுதி பிற்படுத்தப்பட்ட தொகுதி, கஷ்டப்படுற தொகுதி. அதனால உங்களை முதலீடு போடத்தான் வேண்டும். அதன் மூலமாக ஊருக்கு வருமானம் கூடும். அது மட்டும் இல்ல, ஒரு சைனிக் ஸ்கூல், மிலிட்டரி ஸ்கூல், அது கூட உங்களுக்கு வெற்றி தருவதாக பேசியிருக்கிறேன் பாராளுமன்றத்தில். இன்றைக்கு சாதாரண குடும்பத்தில் ப நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு அவர்களையெல்லாம் பட்டதாரி ஆக்கி அவர்களெல்லாம் வந்து பல பேர் வேலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நினைச்சு பார்க்கணும். ஒரு ஆயிரத்தி இரநூறு பேரை ஒரு பெரிய பெரிய பல்கலைக்கழகத்தில், புகழ்பெற்ற பல்கலைக்கழகத்தில் படிக்க வைப்பது என்று அவருக்கு எளிதல்ல. அதுக்கு எவ்வளவு செலவாகும் தெரியுமா?
நூத்தி பதினெட்டு கோடி, நூத்தி பதினெட்டு கோடி. சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கறது பதினேழு கோடி தான். அந்த அர்த்தத்துல நல்ல ஒரு தேர்ந்தெடுங்கள். தேர்ந்தெடுக்கிற நேரத்தில் அது நான் நல்லவன் என்பதை உங்களுடைய கையிலே இருக்கிற புத்தகம் பேசும். நான் இங்க வந்து சம்பாதிக்க வரல, எனக்கு தேவையும் இல்லை. அப்படி இருந்தா எதுக்கு நூத்தி பதினெட்டு கோடி போய் வேணா செலவு பண்ணுவானா? ஏழை எளிய மாநிலம். அது ஒரு புண்ணியமா நினைச்சு நான் செய்யறேன், அவ்வளவுதான். அதனால இங்க வந்து எனக்கு சம்பாதிக்க தேவையும் இல்லை, அதுக்காக நான் வரல. எங்கெல்லாம் ஏழைகள் இருக்கிறார்களோ, யார் மக்கள் கஷ்டப்படுகிறார்களோ, யாருக்கு என்னென்ன தேவை இருக்கிறதோ அதை புரிந்து அறிந்து அரசு கொடுக்கிற நிதி நிதி மட்டும் அல்லாமல் என் சொந்த நிதியிலும் போட்டு மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை உண்டாக்க வேண்டும், மாற்றம் கொடுக்க வேண்டும் அடிப்படையில் தான் நான் இப்போது இந்த தேர்தலில் போட்டியிடுறேன். சூரியனை சுட்டரிக்கும் சூரியனை கொஞ்சமும் மனதில் வைத்துக் கொள்ளாதீர்கள். தாமரை சின்னத்துக்கு வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.